தன்னா நன்னானே, அங்கே சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னா நன்னானே.
செய்யார் தன்னானே நானே நன்னே நன்னானா, தன்னம் தானே நானே நன்னே நன்னானா.
நல்ல காராள வம்சமடா தன்னா நன்னானே, அவ கருவினிலே வீரனடா தன்னா நன்னானே.
அங்கே சின்னமலை பேர சொன்னா தன்னா நன்னானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னா நன்னானே.
நல்ல கொஞ்சம் தமிழ் பேசுகின்ற தன்னா நன்னானே, அந்த கொங்கு நாட்டு சீமையிலே தன்னா நன்னானே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னா நன்னானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னா நன்னானே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னா நன்னானே, அங்கே சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னா நன்னானே.
போடு சென்னி மலை சிவன் மலை தன்னா நன்னானே, அந்த இடையில தான் சின்ன மலை தன்னா நன்னானே.
நல்ல வெள்ளையரின் ஆதிக்கத்தை தன்னா நன்னானே, அவ வேரறுக்க வந்தவன்டா தன்னா நன்னானே.
அந்த ஆங்கிலேயர் கூட்டத்தையே தன்னா நன்னானே, அவன் அடியோடு வேரறுத்தா தன்னா நன்னானே.
நல்ல தமிழினமே ஒரு பொழுதும் தன்னா நன்னானே, அட ஒற்றுமையா இருந்ததில்லை தன்னா நன்னானே.
அட காராள வம்சமடா தன்னா நன்னானே, அவன் கருவிலேயே வீரனடா தன்னா நன்னானே.
அட சங்ககிரி மாமலையில் தன்னா நன்னானே, அவ சிங்கம் போலே வாழ்ந்தவன்டா தன்னா நன்னானே.
போட சின்னமலை பேர சொன்னா தன்னா நன்னானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னா நன்னானே.
நல்ல காராள வம்சமடா தன்னா நன்னானே, அவ கருவிலே வீரனடா தன்னா நன்னானே.
அட கட்டித்தடி கையில் எடுத்து தன்னா நன்னானே, அவன் கார்மேகம் கொண்டவனா தன்னா நன்னானே.
அட இந்த ஆளே ஓயவில்லை தன்னா நன்னானே, அவன் பழனி மலை சேரும் வரை தன்னா நன்னானே.
அவன் வெள்ளக்கார படைகளையே தன்னா நன்னானே, அவன் வேரோடு கருவறுத்தான் தன்னா நன்னானே.
அட சென்னி மலை சிவன் மலை தன்னா நன்னானே, அதன் நடுவுல தான் சின்ன மலை தன்னா நன்னானே.
அட அப்பா பேரு ரத்தினசாமி தன்னா நன்னானே, அவ அம்மா பேரு பெரியக்கா தன்னா நன்னானே.
அட சின்னமலை பேரை சொன்னா தன்னா நன்னானே, அங்கே சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னா நன்னானே.
அட காராள வம்சமடா தன்னா நன்னானே, அவன் கருவிலேயே வீரனடா தன்னா நன்னானே.
அட சின்னமலை பேரை சொன்னா தன்னா நன்னானே, அதன் சிவமலை தன்னா நன்னானே.
செய்யார் தன்னானே நானே நன்னே நன்னானா, தன்னம் தானே நானே நன்னே நன்னானா.
சின்னமலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட சின்னமலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
ஆந்தை.
தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.